அருள்மிகு பிரசன்ன நாயகி சமேத கைலாசநாதர் கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் நெடுங்குடி என்னும் இடத்தில் அருள்மிகு பிரசன்ன நாயகி சமேத கைலாசநாதர் கோவில் அமைந்துள்ளது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இப்பகுதி அடர்ந்த வில்வ மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அசுர குலத்தைச் சேர்ந்த பெருஞ்சீவி என்பவரின் ஆளுகைக்குட்பட்டது. சிவபக்தனான பெருஞ்சீவி அஷ்டமாசித்தி பெற வேண்டி தினசரி காசியிலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து 47 நாட்கள் பூஜை செய்து 48ஆம் நாள் கைலாய மலையிலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து பூஜையை நிறைவு செய்ய முடிவெடுத்தான். அதற்காக 400 அடி உயரத்தில் ஒரு மண்மலையை உருவாக்கி அந்த சிவலிங்க பூஜையை தினசரி செய்து அதற்கு பிறகு மற்ற கடமைகளில் ஈடுபட முடிவு செய்தான். அவன் சகோதரன் சிரஞ்சீவி அண்ணனுக்கு உதவியாக ஆகாய மார்க்கமாக காசியிலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வந்து கொடுத்தான். பெருஞ்சீவி அவன் முடிவு செய்தபடி மண்மலை மீது அந்த சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்தான். பூஜை முடிந்தவுடன் அந்த சிவலிங்கம் மறைந்துவிடும். பெருஞ்சீவியின் மற்ற கடமைகள் தொடரும். இவ்வாறாக பெருஞ்சீவி 47 நாட்கள் பூஜையை நினைத்தபடி நடத்தி முடித்தான். நாளையோடு பூஜை முடிகிறது என்ற சமயத்தில் கைலைநாதன் இருவரின் பக்தியை சோதிக்க திருவுள்ளம் கொண்டார். தம்பி சிரஞ்சீவி சிவலிங்கம் கொண்டு வருவதை தாமதப்படுத்தினார். 48ஆம் நாள் சிவலிங்கத்தை எடுத்து வர கைலை மலைக்கு சென்ற சிரஞ்சீவி உரிய நேரத்தில் வந்து சேரவில்லை. நேரம் தவறினால் பலன் கிடைக்காது என்பதால் தம்பி வந்து சேராததால் பெருஞ்சீவி அந்த மண்மலையிலிருந்து மண்ணை எடுத்து கைலைநாதனை மனதில் நினைத்து கையால் சிவலிங்கத்தை உருவாக்கினான். அதை மலை மீது பிரதிஷ்டை செய்து பூஜை நடத்தினான். அதற்கு கைலாசநாதர் என்று பெயரிட்டு அந்த மலை மீது ஆலயத்தையும் அருகில் ஒரு குளத்தையும் உண்டாக்கினான். அதற்கு சர்ப்ப தீர்த்தம் என்று பெயரிட்டான். கைலைக்கு சென்ற தம்பி சிரஞ்சீவி சிவலிங்கத்துடன் தாமதமாக வந்தான். அண்ணன் கைலைநாதனை உருவாக்கி பூஜை முடிந்ததை அறிந்து மனம் வருந்தி தான் கொண்டு வந்த சிவலிங்கத்தை வைத்து மீண்டும் பூஜை செய்ய சொன்னான். பெருஞ்சீவி மறுத்ததால் ஆத்திரமடைந்து அண்ணன் உருவாக்கிய குன்றையும் கோவிலையும் அழிக்கும் எண்ணத்துடன் கைலைநாதனை நோக்கி தவமிருந்தான். கைலைநாதனும் இவ்விருவரின் முன்பாக தோன்றி சிவலிங்கம் கொண்டு வர தாமதப்படுத்தினாலும் குறிப்பிட்ட நேரத்தில் பூஜையை முடித்த உறுதி என்னை மகிழ்வடைய செய்கிறது. அதே சமயம் இதனால் ஏற்பட்ட போட்டி பொறாமையோடு அழிக்கும் எண்ணம் மேலோங்குதல் பக்தியை குன்ற செய்யும் செயலாகும்.
எனவே இருவரும் சமாதானமடைந்து பெருஞ்சீவி பூஜித்த சிவலிங்கத்திற்கு அருகில் சிரஞ்சீவி கொணர்ந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஒற்றுமையுடன் பூஜித்து பின் என்னிடம் வருக என கூறி மறைந்தார். அசுரர்கள் காலம் முடிந்து ஆண்டுகள் பல கடந்து காடுகள் மறைந்து கிராமங்கள் தோன்றின. பெருஞ்சீவி உருவாக்கிய குன்றும் குளமும் கோவிலும் நிலைத்திருந்தன. அப்பகுதி மக்கள் அவரை வணங்கி வந்தனர். அவ்வழியாக செல்லும் பால்காரர்கள் தாங்கள் கொண்டு செல்லும் பாலை விற்பனை செய்து திரும்பும் போது மீத பால் இருந்தால் கைலாசநாதருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு போவார்கள். மறுநாள் அவர்கள் மீண்டும் அங்கு வரும்போது அவர்கள் அபிஷேகம் செய்த பாலுக்குரிய காசு கோவில் மடியில் இருக்கும். இதனால் இவரை படிக்காசுநாதர் என்றும் பெயரிட்டு அழைத்தனர். திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகர் கட்டிய ஆத்மநாத சுவாமி ஆலயத்தை விரிவுபடுத்தி திருப்பணி செய்ய பாண்டிய மன்னன் தன் பரிவாரங்களுடன் இந்த வழியாக திரும்பி மதுரைக்கு சென்றபோது இந்த குன்றையும் கோவிலையும் பார்த்து வியந்தான். இப்பகுதி மக்களிடம் கேட்டபோது இத்தல வரலாற்றை அறிந்து இதையும் திருப்பணி செய்து விரிவுபடுத்த திட்டமிட்ட போது சுவாமி சன்னதிக்கு அருகில் ஒரு ஒளிவட்டம் தோன்றி அருகில் அம்மன் சன்னதியை அமைக்கும்படியும் அதற்கு பிரசன்ன நாயகி என்று பெயர் சூட்டும்படியும் அசரீரி எழுந்தது. கர்ப்பகிரக சன்னதியின் வெளிப்பக்கத்தில் உள்ள 8 யானைகள் போல் இங்குள்ள அம்மன் சன்னதியை சுற்றி 8 யானைகள் உள்ளன. இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம், குன்றுக்கும் சிறப்புடையதாக விளங்குகின்றது. இதனால் கணவன் மனைவி இருவரும் இங்கு வந்து ஒரு நாள் தங்கியிருந்து சர்ப நதியில் நீராடி ஆலயத்தின் தேரோடும் வீதியில் 5 முறை வலம் வந்து பிரசன்ன நாயகிக்கு கைலாசநாதருக்கும் அபிஷேக அர்ச்சனைகள் செய்து இறைவனை வணங்கி தீர்த்தம், விபூதி, குங்குமம் பிரசாதங்கள் வாங்கி சென்றால் நாகதோஷம் நீங்கி பிள்ளை செல்வம் கிடைக்கும். மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் பெற்றோருடன் வந்து இதை செய்தால் திருமணம் உடனே நடக்கும். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து சன்னதி முன்னால் மண்டபத்தின் உச்சியில் அமைக்கப்பட்ட 12 ராசி சக்கரத்தின் நேர்கீழே தரையில் பதிக்கப்பட்ட பத்ம பீடத்தில் அமர்ந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்க வேண்டும். ஒரு நாள் தங்கி இதேபோல் செய்தால் மனநிலை தெளிவாகும். இந்திய துணை கட்டணத்திலேயே வேறு எந்த ஆலயத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இங்கு உண்டு. அது இதுதான். மது பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் இங்கு வர வேண்டும். ஒரு நாள் தங்கியிருந்து சர்ப நதியில் நீராடி கைலாசநாதரை மனமுருக வணங்கினார். அந்த நகரத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மது அரக்கனை அழித்து புதுப்பிறவி எடுப்பார்கள். அந்த நினைவே வராது.
நீத்தார் கடன் செய்தவருக்கும் பித்ரு கடன் செய்தவருக்கும் சாப விமோசனம் செய்தவருக்கும் ஏற்ற ஆலயம். 60ஆம் ஆண்டு சாந்தி, 70ஆம் ஆண்டு பீமரத சாந்தி, 75ஆம் ஆண்டு பவள விழா, 80ஆம் ஆண்டு சாதபிஷேகம், நவகிரக சாந்தி செய்வதற்கு ஏற்ற புண்ணிய ஸ்தலம். ஒவ்வொரு தமிழ் மாத முதல் தேதியன்றும் மாச சங்கரம பூஜை நடைபெறும். இந்த பூஜை காலத்தில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை திருமணமாகாத பெண்கள், சுமங்கலிகள் மற்றும் ஜாதகத்தில் பித்ரு தோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் மற்ற ஆண்களும் பெண்களும் அம்மனுக்கும் நாதருக்கும் அர்ச்சனை செய்து கொடிமரத்தின் முன்பு ஐங்கோண கோலமிட்டு நெய் தீபம் ஏற்றி மன ஒருமையுடன் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டு வந்தால் சகல தோஷங்களும் நீங்கி மங்களம் உண்டாகும். சித்திரை தமிழ் வருட பிறப்பு அன்று சிறப்பு வழிபாடு. வைகாசி விசாக திருவிழாவும் இத்திருவிழாவின் 9ஆம் நாள் மணமலை மீது சுவாமி அம்மன் இரண்டுக்கும் தேரோட்டம் சிறப்பாக நடைபெறுவது கண்கொள்ளா காட்சியாக விளங்குகிறது. ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை லட்சார்ச்சனை நடைபெறும். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு திருவிழாவும் திருக்கல்யாணமும் கடைசி திங்கள் எம்மதத்தோறும் வழிபடும் வகையில் ஐயப்பன் கோவிலில் படிபூஜை நடப்பது போல் இந்த ஆலயத்திலும் படிபூஜை நடப்பது கண்கொள்ளா காட்சியாகும். எப்படி காவி உடை உடுத்தி மாலை அணிந்து 48 நாட்கள் விரதமிருந்து பாத யாத்திரையாக செல்வது போல் இந்த ஆலயத்திற்கும் காவி உடை உடுத்தி மாலை அணிந்து நடைபயணமாக வருகிறார்கள். அன்று இரவு 4 கால சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெறும். மே தினத்தன்று தொழிலாளர்களால் நடத்தப்படும் அபிஷேக ஆராதனையும் சிறப்பு வழிபாடும் நடைபெறும்.